Jyothika இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கல, டக்குன்னு அப்படி சொன்னாங்க. இந்த மாதிரியா நடிகர் தலைவாசல் விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடித்து பெயர் பெற்ற நடிகர் தலைவாசல் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போது சினிமாக்களில் மட்டும் இல்லாமல் சீரியல்ஸ்லையும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் நடிகை ஜோதிகா அண்ட் சூர்யாவோட பேரழகு திரைப்படத்தில் நடிக்கும்போது ஏற்பட்ட அனுபவம் குறித்து இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. அதில் ஜோதிகா தன்கிட்ட பேசினதை குறித்து இவங்க இப்படிலாம் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதே போல் நடிகர் தலைவாசல் விஜய் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகர் தலைவாசல் விஜய் பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு வெளியான தலைவாசல் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து அந்த திரைப்படத்தில் இவருக்கு கிடைத்த வரவேற்பை வச்சு தான் அந்த திரைப்பட பெயரோட தன்னுடைய பெயரையுமே இணைத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ வரைக்குமே அவரை தலைவாசல் விஜய் அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்கள் கூப்பிடுறாங்க. இந்த நிலையில நடிக்க வந்து 25 வருடங்கள் ஆயிருந்தாலுமே அதுக்குள்ள 200 படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்கிறாரு. அதுலேயும் இவர் நடிப்புல வெளியான பல திரைப்படங்கள் பலரையுமே மனசை கவர்ந்திருக்கும். அதுலேயும் தேவர் மகன், மகாநதி, மகளிர் மட்டும், விஷ்ணு, காதல் கோட்டை, காதலுக்கு மரியாதை இந்த மாதிரியா நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்களில் நடித்து பலரையுமே கவர்ந்திருப்பார். அதே போல் வில்லனாவும் நடித்து மிரட்டியிருப்பார். அதோட தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியா மற்ற மொழிகள்லையுமே தலைவாசல் விஜய் வந்துட்டு நடிச்சிருக்கிறாரு. நடிகர் அப்படின்னா சினிமாவில் மட்டும் நடித்தா போதாது அப்படிங்கிற மாதிரியா சின்ன திரையிலையுமே இவர் கலக்கிட்டு வராரு. ஸோ அதுலேயும் அழகு சீரியலில் பார்த்தீங்கன்னா இவருடைய அப்பா கேரக்டர் அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கும். அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சின்ன மருமகள் அப்படிங்கிற கேரக்டர்லையும் அப்பா கேரக்டரில் தான் நடிச்சிட்டு வராரு. ஆனால் அந்த சீரியல் அவர் இறந்து போகிறது போல காட்சிகள் வச்சிருக்கிறாங்க. இப்படியான நிலையில தான் ரீசெண்டாக அவர் ஒரு பேட்டியில் தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் நடந்த மறக்க முடியாத நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறாரு. அதில் பேரழகன் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது ஜோதிகா என்கிட்ட நடந்துக்கிட்டதை என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா ஒரு முறை எனக்கு அதிகமாக முதுகுவலியாக இருந்துச்சு. அதனால் நான் சேரில் சாஞ்சி உக்காந்துட்டு இருந்தேன். அப்போது அங்கே வந்த ஜோதிகா என்னன்னு என்கிட்ட விசாரிச்சாங்க. நான் எனக்கு கொஞ்சம் முதுகு வலிக்குதுன்னு சொன்னேன். உடனே கேரவனில் வந்து படுத்துக்கோங்க இந்த மாதிரியா சொன்னாங்க. அந்த கேரவன் சூர்யா அண்ட் ஜோதிகாவுக்காக மட்டும் கொடுக்கப்பட்டது. நான் வேண்டாம் இந்த மாதிரியா சொல்லியிருந்தேன். ஆனால் பொதுவாக நான் பிரேக் டைமில் எங்கே இடம் இருக்குதோ அங்கே கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிற ஆள் தான். ஆனால் அன்னைக்கு அதுக்கு சரியான இடம் இல்லாததுனால தான் நான் சேரில் உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் அங்கே வந்து ஜோதிகா என்னை கட்டாயப்படுத்தி கேரவனில் ரெஸ்ட் எடுத்துக்க சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் சூர்யாவோட 4-5 படம் நடிச்சிருக்கேன். ஆனால் ஜோதிகாவோட அறிமுகம் எனக்கு அப்போ தான் இருந்தது. அந்த திரைப்படத்தில் நான் ஜோதிகாவினுடைய அண்ணனாக நடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிஜத்துலையும் ஜோதிகா என்னுடைய தங்கச்சி போல தான் அப்போ நடந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரியா நடிகர் தலைவாசல் விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெகிழ்ச்சியாக வந்துட்டு இந்த விஷயங்களை மக்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.